பிரீமியர் பேட்மிண்டன் லீக் தொடரில் பங்கேற்கும் Chennai ஷ்மாஷர்ஸ் அணியின் Logo வெளியீட்டு விழா Chennai யில் நடைபெற்றது. Chennai அணியின் உரிமையாளரும் தேமுதிக கட்சியின் தலைவர் விஜயகாந்தின் மகனுமான விஜய் பிரபாகரன் Chennai அணியின் லோகோவை வெளியிட்டார். Chennai ஷ்மாஷர்ஸ் அணியின் லோகோவை வெளியிட்டு பேசிய விஜய் பிரபாகரன், Chennai சூப்பர் கிங்ஸ் அணியின் தீவிர ரசிகரான தான் Chennai சூப்பர் கிங்ஸ் லோகோவில் உள்ள சிங்கத்தை மாதிரியாக வைத்தும் Chennai என்றாலே ஆக்ரோஷம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக லோகோவில் சிங்கத்தின் உருவம் வருவது போல வடிவமைக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். அடுத்த 2 ஆண்டுகளுக்கு IPL தொடரில் பங்கேற்காத Chennai அணியின் ரசிகர்களுக்கு இந்த பிரீமியர் லீக் தொடரில் Chennai அணி ஷ்மாஷர்ஸ் Batminton அணி விருந்து படைக்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். Chennai அணியில் PV சிந்து, சிக்கி ரெட்டி, ஜெர்ரி சோப்ரா, கிருஷ்ணபிரியா ஆகிய இந்திய வீரர்களும், சோனி சைமன், சண்டோசா, பியா ஆகிய இந்தோனேஷிய வீரர்களும், இங்கிலாந்தைச் சேர்ந்த கிரிஷ் ஆட்காக், பிரான்சைச் சேர்ந்த பிரிஷ், கனடாவைச் சேர்ந்த டோபி ஆகியோரும் தேர்வாகியுள்ளனர். 6 அணிகளுக்கு இடையிலான பிரீமியர் பேட்மிண்டன் லீக் போட்டி ஜனவரி 2ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. டெல்லி, லக்னோ, மும்பை, ஹைதராபாத், பெங்களூரு ஆகிய நகரங்களில் இந்த போட்டிகள் களை கட்ட உள்ளன. வெள்ள பாதிப்பு காரணமாக Chennai யில் எந்த ஆட்டமும் நடத்தப்படவில்லை என போட்டி நிர்வாகம் அறிவித்துள்ளது.